அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரிந்து போன நபரை எப்படி உங்ககிட்ட திரும்ப வரவழைக்கிறது, இது உடனடியாக நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக வரவழைக்கலாம், சாத்தியம். உடனடியாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். இது வந்து பிரிந்திருக்கும் நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது. நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி. இந்த ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க அவங்க விரும்பின நபர் இவங்களுடைய லவ்வை ஏற்றுக்கவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை பண்ணுங்கள், நிச்சயமாக அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒன் சைடாக நீங்கள் யாராவது விரும்புகிறீங்கனாக்கா இந்த முறையை பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது சூரியன் உதயமான ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு உள்ளாகவே, அதாவது ஆறு மணிக்கு உதயம் ஆகுதுனாக்கா எட்டு மணிக்குள்ளே இதை நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா சூரியன் அஸ்தமனமான பிறகு ரெண்டு மணி ம நேரத்துக்குள்ளார இதை நீங்கள் பண்ணலாம். அதாவது சூரியன் சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு அஸ்தமனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எட்டரை மணிக்குள்ளே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க ஈவினிங் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கனாக்கா மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வெங்காயம் இருந்தால் போதும். அது தோல் உரித்தாலும் சரி உரிக்கலைனாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஊசி, தையல் ஊசியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள்கிட்ட ரெண்டு ஊ ரெண்டு இன்ச்சு நீளத்தில் ஏதாவது பெரிய ஊசி இருந்தால் ஓகே, பயன்படுத்தாத ஊசிகளாக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஆணி வாங்கிக்கோங்க. கிழக்கு திசையை நோக்கி உக்காந்து பண்ணணும். இது தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்க. தனிமை மிக மிக அவசியம். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. அதனால் தனிமையான இடத்துல உட்காந்து, அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை முடியாதவங்க வியாழக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமைகளில் பண்ணலாம். இப்போது நீங்கள் பண்ணக்கூடியதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நீங்கள் சேர் மேலே உட்காந்து பண்ணுங்கள், இல்லை கீழே பாய் போட்டு அதுக்கு மேலே உட்காந்து பண்ணுங்கள். பண்ணுறதுக்கு முன்னாடி ஊசி வெங்காயம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை, இறைவணக்க மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சப்புறம் ஆணியை வலது கையில் பிடிச்சிக்கோங்க, வெங்காய வெங்காயத்தை இடது கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பதிவில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து நூற்றி ஒரு முறை சொல்லணும். நீங்கள் நூற்றி ஒரு முறை சொல்லும் போதும் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், அவங்க நினச்சிட்டே சொல்லணும். நீங்கள் சொல்லி முடிச்ச அப்புறம் இறைவணக்க மந்திரத்தை மறுபடியும் பதினோரு முறை சொல்லிவிட்டு ஊசியோ ஆணியோ என்ன பயன்படுத்துறீங்களோ அதுக்கு மேலே பதினோரு வாட்டி நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை சொல்லி ஊதி விட்டு அந்த வெங்காயத்தில் சொருகி விட்டு இதை நீங்கள் புதைக்கணும்.
ஈவினிங் பண்ணுறவங்க உடனே புதைக்க முடிஞ்சால் பண்ணுங்க, அப்படி இல்லைனாக்கா மறுநாள் கூட பண்ணலாம். இப்போது இறைவணக்க மந்திரத்தை நாம் பார்க்கலாம். சல் அல்லாஹூ தாலா அலை வசல்லம், இதை பதினோரு வாட்டி சொல்லணும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த மந்திரம் நீங்கள் நூற்றி ஒரு முறை சொல்ல வேண்டிய மந்திரம் யா ஹபீபு யா ஹபீபு யா ஹபீபு, இப்படி நூற்றி ஒரு முறை அவங்க நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் மீண்டும் இறைவணக்க மந்திரம் இதுக்கு முன்னாடி பார்த்ததை பதினோரு முறை சொல்லி ஊசியை வெங்காயத்துக்குள்ளே சொருகிறதுக்கு முன்னாடி அவங்க பேரை அவங்கள நினச்சிக்கிட்டு பதினோரு வாட்டி சொல்லி அந்த ஊசி மேலேயோ ஆணி மேலேயோ ஊதி விட்டு வெங்காயத்துக்குள்ளே சொருகி இதை நீங்கள் புதைக்கணும். ஈவினிங் பண்ணுறவங்க ஈவினிங்குள்ளே புதைக்கலாம். அப்படி வெளியே போக முடியாதவங்க மறுநாள் புதைக்கலாம். வெளியவே சுத்தமாக போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். வெங்காயம்லாம் ரொம்ப பெரிய சைஸ்லாம் வாங்காதீங்க. சும்மானா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வெங்காயம் இருந்தால் கூட போதும். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.